செய்து நட்டமடைந்து துயரத்தை அடைகிறேன்.
ம்.
மீண்டும் அது வந்து என்னுடைய எதிர்காலத்தில் அந்த மாதிரி வருமா அப்படிங்கிற ஒரு ஐயம் மனம் வந்து பயப்பட்டுக்கிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ நான் எதை எந்த அதாவது இந்த மாதிரி ஆன்மீக ஸ்பிரிச்சுவலை தேடும் பொழுது இந்த பயம் வந்து முன்னே நிற்குது.
ம். ம்.
நீ முதல்ல இதை பாரு,
ம்.
திரும்ப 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 இந்த பய உணர்வு வந்துக்கிட்டே இருக்குது வச்சுங்களேன். ஒரு காரியத்தை நான் எதிர்பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு ஒரு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்குது.
ம். ம்.
அது நடந்துருமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கிற சமயத்தில் அதிலிருந்து விடுதலை பெறுவது எவ்வாறு?
ம். அதாவது இப்போ நமக்கு ரெண்டு விஷயம் அதில் சம்மந்தப்படுது. ஒன்று வந்து உங்களுக்கு தொழில், இன்னொன்று உங்களுக்கு மன அனுபவம்.
தொழில்.
தொழிலுங்கிறது நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று. மன அனுபவங்கிறது நீங்கள் செய்கிற தொழில் அல்லது செய்கிற செயலினுடைய விளைவாக ஏற்படக்கூடிய மன அனுபவம். இப்போ மன அனுபவம் வந்து நீங்கள் செய்கிற செயல் வந்து தோல்வி அடைஞ்சதுனால அல்லது ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுனால மன அனுபவம் வந்து ஒரு சகிக்க முடியாத உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஈஸியாக எடுத்துக்கிட முடியாத ஒரு ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுது. மன ரீதியான ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுது.
ஆமாம்
இப்போ நீங்கள் இங்கே வந்து அந்த தொழிலை நீங்கள் சரிப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸும் சரியாயிரும். நீங்கள் தொழில் வந்து சரியாயிட்டுன்னு சொன்னால் பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸும் சரியாயிரும்.
ஆமாம், சரியா போயிடும்.
ஏன்னா இது அதோட ரிலேட் பண்ணி தான் அந்த அனுபவம் வந்திருக்குது. ஆனால் இது எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நம்ம இப்படி நம்ம எல்லாத்தையுமே எக்ஸ்டர்னலாக நம்ம எல்லாத்தையும் எந்த காலத்துலேயும் சரி பண்ண முடியாது. அது வந்து அது போக்கில் தான் இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கண்ட்ரோலில் நம்முடைய சூழ்நிலையோ உலகமோ நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அதனால் அதுக்கு பல ஃபேக்டர்ஸ் இருக்குது அதை நிர்ணயம் பண்ணுறதுக்கு. அதனால் அதை வந்து நம்ம அதை சரி பண்ணி நம்ம மனசை சரி பண்ணுறேங்கிறது சாத்தியமே கிடையாது. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த உலக காரியங்களை நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறது அது ஒரு தனி கலை. அந்த கலையை வந்து நீங்கள் எப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த அதை மன ஈடுபாட்டோட நீங்கள் அதை பண்ணுனீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நீங்கள் உங்கள் சாமர்த்தியமாக நீங்கள் உங்கள் மனவள கலையை யூஸ் பண்ணுறீங்களோ அல்லது வேறு ஏதாவது கலையை யூஸ் பண்ணுறீங்களோ உலக காரியங்களை வந்து நீங்கள் ஒரு கலை நயமோட ஒரு கலையாக செய்கிற மாதிரி. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு சிலையை வந்து செதுக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ எவ்வளவோ ஒரு மன ஈக்குலிபிரியத்தோட செதுக்குனா தான் செதுக்க முடியும். ஒரு பரபரப்பாக செய்கிற வேலை இல்லை அது, ஒரு ஆர்டிஸ்டிக்காக செய்ய வேண்டிய வேலை. சும்மா ஏனோ தானோன்னு சொல்லி செய்கிறாருந்தான்னு சொல்லி சொன்னால் எங்கேயோ சிந்திச்சுக்கிட்டு எங்கேயோ யார்கிட்டயோ பேசிக்கிட்டே கூட ஒரு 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 பொருளை எடுத்து அங்கே தூக்கி போடுறதுன்னு சொல்லி சொன்னால் நம்ம யார்கிட்டயோ பேசிக்கிட்டு ஏதோ கதை பேசிக்கிட்டு கூட நம்ம ஒரு கதை அப்படி கை இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும், நம்ம காரியங்கள் வேறு ஏதோ யார்கிட்டயோ கூட பேசிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி செய்கிற வேலை இல்லை. அப்போ நம்ம முழு டோட்டாலிட்டி வந்து அதில் நம்ம ஈடுபாடு காட்டி தான் நம்ம அதில் பண்ண முடியும். அப்போ அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம காரியங்கள் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் ஈடுபாடு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த விளைவு கூட இக்னோரபிள் ஆயிரும். இப்போ நீங்கள் ஈடுபாடு காட்டலைன்னு சொன்னால் அது வெளிப்படையாக வந்து நின்றுட்டு இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து வெளிப்படையாக நின்றுட்டு இருக்கும். அப்படி வெளிப்படையாக நீங்கள் நீங்கள் ஈடுபாடு காட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து அதை சின்சியராகவும் அதை அக்கறையோடு நீங்கள் வித் கேரோடு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் ஏற்படக்கூடிய தோல்வி கூட வந்து உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மேட்டராக தெரியாது. தோல்வி வந்து இருந்து அதில் உள்ள ஒரு ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஏற்பட்டாலும் கூட அதை நீங்கள் ஒரு பெருசாக எடுக்க மாட்டீங்க.
இல்லைங்கய்யா, அலட்சியமாக செஞ்சோம்னா தோல்வி வருகிறதுன்னு வச்சுங்களேன்.
ம் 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 சரி.
சரி, நான் அலட்சியமாக செய்தேன், அதன் காரணமாக தோல்வி வந்து விட்டது அப்படின்னு நான் ஏற்றுக்கிறேங்க.
ம் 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 ம்
ஆனால் ரொம்ப ஈடுபாடும் பர்ஃபெக்டாகவும் செய்தேன், அதனால் தோல்வி அடைந்த பின்னாடி என்னை ஏற்றுக்கிறது ரொம்ப சிரமமானது இல்லைங்க.
ம் சரி. அதை வந்து அதாவது இப்போ நீங்கள் வந்து செய்கிறதெல்லாம் செஞ்சிட்டீங்க, நீங்கள் என்னமோ அதில் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தாலும் உங்கள் மனசில் வந்து ஒரு அஜிடேஷன் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம செஞ்சதுனால ஏற்படக்கூடிய தோல்வி அடைஞ்சதுனால ஒரு அஜிடேஷன் ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் சரி பண்ணி நீங்கள் அந்த வெளிப்படையான காரியங்களை சரி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவோம். அது சரி பண்ணுறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த மன அஜிடேஷன் வந்து உங்களுக்கு அது இருந்துகிட்டே இருக்குது.
இருந்துட்டு
இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொன்னால் அதை அது போக்கில் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நம்முடைய கான்செப்டே என்னன்னு சொன்னால் மனோரீதியாக நம்ம செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மனோரீதியாக நம்ம செய்கிறதுக்கு ஏதாவது வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம மனோ இயக்கத்துக்கு எதிராக நம்ம போராடிடுறோம். இந்த மனதுக்கு நம்ம அதுக்கு ஒரு செய்கிறதுக்கு ஒன்றுமே நம்ம ஸ்கோப்பே கொடுக்கலன்னு வச்சுக்கிடுங்க. ஸ்கோப்பே கொடுக்கலன்னு சொன்னால் நம்ம அதை அப்படியே கைவிட்டுறோம். நம்ம அதை அது சம்மந்தமாக ஏதாவது டீல் பண்ணுறதா அதை நம்ம கையில் எடுத்து அதை நம்ம டீல் பண்ணுறோம். இல்லைன்னா அதை டீல் பண்ணாமல் அதை அது போக்கில் விட்டுறோம். அப்போ அது போக்கில் விட்டுட்டோங்கிறத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக தான் அது போக்கில் விட முடியும். அண்டர்ஸ்டாண்டிங் வராதவங்களால அதை அது போக்கில் விட முடியாது. அவ அண்டர்ஸ்டாண்டிங் வராதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அதை டீல் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் டீல் பண்ண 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 என்னன்னு சொன்னால் அந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பலம் அடைஞ்சிட்டு தான் இருக்கும். நீங்கள் அதை வந்து அண்டர்ஸ்டாண்டிங்னால அதை ஒன்றும் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தானாக நிகழ்கிற மாதிரி விட்டுறீங்க. ஏன்னா நீங்கள் செய்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு அட்வர்ஸ் ஆகிட்டுது. அந்த அட்வர்ஸ் ஆனதே உங்களை அறியாமலே அதை நினைக்கிறீங்க, நினைப்பு உங்களை அறியாத நினைப்பு வருது. நினைப்பு வந்த உடனே நமக்கு நம்ம எதிர்பாராத லாஸ் ஏற்பட்டுட்டு எதிர்பாராத ஃபெயிலியர் ஏற்பட்டுட்டுங்கும்போது உடனே ஒரு பெயின் நமக்கு மனசு ஏற்படுது. அப்போ அந்த நினைவு வர வர அந்த பெயினை கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வில்ஃபுல்லாக நீங்கள் அதில் ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னால் நீங்களாக அதை நினைக்காதபடி உங்களை அறியாமலே இந்த நினைப்பு வர்றதுன்னு வேற, நாமளாக அந்த நினைப்பில் கான்ட்ரிபியூட் பண்ணுறது வேற.
அது கொஞ்சம் ரொம்ப சிரமமான பணி இல்லை. அதாவது குரங்கே நினைக்காதே அப்படின்னு ஒரு முனிவர் சொன்ன மாதிரி அதை நினைக்காதே நினைக்காதேன்னா அதை தான் மனசு வந்து
ம் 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 இல்லை, அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து நீங்களாக கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் அதுவாக வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உதாரணமாக இப்போ இப்போ நீங்கள் வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். பேசிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு சொல்லி உங்களுக்கு மனசில் என்ன தோணுதுன்னா, நம்ம பஸ்ஸை எப்படி பிடிக்கிறது நீட்டு சொல்லி உங்களுக்கு நீங்கள் என்ன உங்களுக்கு ஒரு நினைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
அப்போ உங்களுக்கு அந்த நினைப்பு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக என்னன்னு சொல்லி சொன்னால் அங்கே உள்ள கான்சன்ட்ரேஷன் போயிடும்.
போயிடும்.
அப்போ பிறகு ஒன்று ஆனால் உடனே என்ன நினைக்கிறீங்க, ஓ நம்மள அறியாமலே அங்கேயும் எங்கேயோ உள்ள நம்ம கவனம் போயிட்டுதுன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்ச மாத்திரத்தில் உங்கள் கவனம் இங்கே வந்துடுது. அப்போ அதை நீங்கள் அதை அங்கேருந்து மாற்றணும்னு முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை கண்டுபிடிச்ச மாத்திரத்துலேயே அதுலேருந்து நீங்கள் விடுபட்டுறீங்க. ஆனால் அப்படி கண்டுபிடிச்ச பிறகும் நீங்கள் வில்ஃபுல்லாக அதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிடுங்க. சப்போஸ் ஏன்னா வந்து உங்களுக்கு பஸ்ஸை பிடிக்கிறது முக்கியம்னுட்டு வரும்பொழுது அப்படி இருக்கும்போது என்னன்னு சொன்னால், நீங்கள் வில்ஃபுல்லாக எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னு சொன்னால், நீங்கள் வேணுன்னே சொல்லி இந்த இந்த டிஸ்கஷனில் வந்து கவனத்தை கொஞ்சம் நேரம் கூட குறைச்சிட்டு, சார் நீங்கள் கொஞ்சம் பொறுங்க, வெயிட் பண்ணுங்கள், அதை நான் கொஞ்சம் யோசிக்கிறேன்னுட்டு சொல்லி நீங்கள் அதுக்கு கூட நீங்கள் உங்கள் கவனத்தை அதில் கூட திருப்பலாம்.
பஸ்ஸு பிடிச்சாகணும் போகிறது ப்ராக்டிக்கல் தான். ஆமாம்,
அப்படி செய்கிறத வந்து வில்ஃபுல்லாக அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது. உங்களை அறியாமலே அது போக்கில் போயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. உங்களை அறியாமலே அந்த சிந்தனை அது போக்கில் வந்துட்டுன்னா நீங்கள் இதை கண்டுபிடிச்ச மாத்திரத்துக்கு அதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகி வந்துடுறீங்க. அப்போ வந்து என்னன்னா நம்ம வில்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் தான் வேண்டாம். உங்களை அறியாமலே அது போனால் போயிட்டு போட்டோம். நாங்கள் வில்ஃபுல்லாக நம்ம அதை கான்ட்ரிபியூட் பண்ணாதபடி உங்களை அறியாமலே அந்த சிந்தனை அது போக்கில் பஸ்ஸை பிடிக்கிற சிந்தனையோ அல்லது நம்ம ஃபெயிலியரை பற்றி சிந்தனையோ வந்ததுன்னு சொன்னால் தானாக வர்றதெல்லாம் தானாகவே போயிடும். நாம் நாம் வில்ஃபுல்லாக கான்ட்ரிபியூட் பண்ணுறதுனால அது பலம் பெற்றுருது. வில்ஃபுல்லாக கான்ட்ரிபியூட் பண்ணலைன்னு சொன்னால்
நீங்கள் சொல்கிறது ஆர்ட் ஆஃப் ரிவர்ஸ் எஃபெக்ஷன் மாதிரி நம்ம எதை நினைக்கக்கூடாதுங்கிறதும் அதுதான் ஆக்சுவலாக நினைக்கிறோம்.
ம் இல்லை அது உங்களை அறியாமலே வருதுன்னு வச்சுக்கிடுங்க. நீங்கள் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சதையுமே கூட உங்களை அறியாமலே வர்ற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. நீங்களா அது உங்களை அறியாமலே வந்ததையும் நீங்கள் வந்து கையில் எடுத்து அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நீங்களாக நினச்சதாக ஆயிரும். அது உங்களை அறியாமல் நினச்சதாக ஆகாது. முதல்ல வந்தது உங்களை அறியாமல் தான் வந்தது. ஆனால் நீங்கள் அப்புறம் அதை கையில் எடுத்து நீங்களே அதை கான்ட்ரிபியூட் பண்ணி அது உயிர் கொடுத்ததுனால பிறகு என்னன்னா அது நாமளே நினச்சதாக அந்த அளவுக்கு அது வெலிடிட்டி ஆயிடுது. அப்போ நாமளாக நினைக்காதபடி அது போக்கில் ஏங்கிற மாதிரி விட்டுட்டோம்னு சொன்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக அது பியூரிஃபிகேஷன் ஆயிடும். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு ஃபெயிலியரை பற்றிய சிந்தனை வந்து உங்களுக்கு வந்து ஒரு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்துன்னு சொன்னால் உங்களை அறியாமலே வரக்கூடியது என்னன்னு சொன்னால்
இல்லை, என்ன நான் சொல்கிறது ஃபெயிலியர் ஆனது அனுபவத்தில் இன்னொன்று வரக்கூடியது ஃபெயிலியர் ஆகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, பயம், எதிர்பார்த்த பயம்.
ம் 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 எதிர்பார்த்த பயம் வந்துன்னு சொல்லி சொன்னால் அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் மனசை வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மனசை டியூன் பண்ண தான் செய்யணும். உங்கள் மனசு வந்து ஏதோ ராங் டியூனிங்கில் வந்திருக்கு. அப்போ அந்த ராங் டியூனிங்கில் வந்து நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் அதே டியூனிங்கில் இருந்து செயல்பட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த டியூனிங்கில் இருந்து செயல்பட்டான்னு சொன்னால் அவங்க செய்கிற காரியங்கள் சரியாக வராது.
சரி வராது.
அப்போ சரியாக வரணும்னு சொன்னால் நீங்கள் மனசு சரியாக டியூன் பண்ணணும். நீங்கள் அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி உங்களை டியூன் பண்ணிடணும். அப்போ அது வந்து நீங்கள் மேனுவலாக நீங்கள் டியூன் பண்ணால் தான் முடியும்.
அது அந்த அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு வேண்டிய இதை வந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சாகணும்.
அது செஞ்சு தான் ஆகணும். இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா எக்ஸ்டர்னல் ஆக்ஷன் சம்மந்தப்பட்டது.
ஓகே.
எக்ஸ்டர்னல் ஆக்ஷன் சம்மந்தப்பட்டவுடனே நீங்கள் உங்களை எப்படி வேணாலும் டியூன் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எது கரெக்ட் டியூனிங்கோ அந்த டியூனிங்கை நீங்கள் வச்சுக்கிடுங்க. வச்சா தான் நீங்கள் காரியங்களை ஒழுங்காக பண்ண முடியும். ஆனால் நீங்கள் உங்களை நீங்களே சீரமைக்கிறதுக்கு ஒரு டியூன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது தானாகவே தன்னை ரிலீஸ் பண்ணிடுது. அங்கே டியூனிங் தேவையில்லை, ரிலீஸிங் தான் தேவை. அது தன்னை தானே ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லாமே பியூரிஃபை ஆயிடுது. தவறான அணுகுமுறை எல்லாமே போயிடுது. அது அங்கே உள்ளே வந்து நமக்கு ரிலீஸிங் தான் தேவை, வெளியே வந்து டியூனிங் தேவை. நீங்கள் சரியாக டியூன் பண்ணாலும் சரியான அந்த காரியத்தை நல்லா பண்ண முடியும்.